விநாயகா துர்கா விநாயகா பீமச்சண்ட விநாயகா தேகரி விநாயகா உத்தண்ட விநாயகா பாசபாணி விநாயகா விநாயகா சித்தி விநாயகா விநாயக கூட விநாயக கூண்ட விநாயகா ராஜபுத்திர விநாயகா பிரணவ விநாயகா திசையாதி கிழக்கின் முகம் நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் வல்லாள கபில கணபதி துண்டி கணபதி வக்ரதுண்ட கணபதி மகோதர கணபதி கணபதி கணநநாத கணபதி விக்னேஷ கணபதி விக்னஹாரகணபதி பாலச்சந்திர கணபதி சூர்பகர்ண கணபதி ஜெயஷ்டராஜ கணபதி கஜானன கணபதி மகோத்கட கணபதி கிழக்கு நோக்கி அமர்ந்த விநாயகா என் வழக்கென்று முடியும் வந்தருள் தும்பிக்கையாண்ட பஞ்சில் உருட்டி விநாயகனு ஒரு மாலை எடுகின்றார் கருணியை எடுத்து கருணை